Welcome to SJ kitchen. Hi friends, பீக்கங்காய் recipe வந்து நான் செய்ய போகிறேன். மொதல் வீடியோவில் ஒரு பீக்கங்காய் ரெசிபி வந்து போட்டிருந்தேன். அது வந்து பாதிக்காய் எடுத்தேன். இதுலேயும் அதே மீதி பாதிக்காய் தான் எடுக்க போகிறேன். எடுத்து 10 நிமிஷத்தில் எப்படி வந்து இந்த டிஷ்ஷை வந்து முடிக்கலாங்கிறத நான் சொல்ல போகிறேன். அந்த பீக்கங்காய் எடுத்து இந்த மாதிரி மேலே இந்த முள் மாதிரி இருக்கிறது மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்தால் போதும். பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் நம்ம எடுத்தால் போதும். ஃபுல்லாக அந்த க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே வந்து கத்தி வச்சு சொரணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அந்த மாதிரி முள் மாதிரி இருக்கிறது மட்டும் எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து கட் பண்ணலாம். ரொம்ப பொடி பொடியாகவும் கட் பண்ணிக்கலாங்க. இல்லை கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் ஓகே அப்படிங்களாம். ஏன்னா பீக்கங்காய் வந்து நான் ஒரு பிஞ்சு காயாக தான் எடுத்திருக்கேன். அதனால இது நல்லா வந்து வெந்துடும். பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணி எடுங்க. ரொம்ப ஈஸி தான். குக்கரில் ரைஸ் வச்சு 3 விசில் வந்து நம்ம சாப்பாடு எடுக்கிறதுக்குள்ள இந்த காய் செஞ்சிடலாம். சமைக்கிறதுக்கு 1 hour வேணும், 2 hour வேணுங்கிறது இல்லை. ஈஸி, ரொம்ப ஈஸியான டிஷ் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணால் போதும். இன்னும் பொடி பொடியாகவும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், 2 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, மல்லி தான் வேணும். அதே மாதிரி கடுகு பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இதை லைட்டாக வறுத்து விட்டுக்கலாங்க. அதே மாதிரி நல்லா ஒரு செவந்து வரணும். செவந்து வந்த உடனே வெங்காயம், 2 பல் பூண்டு மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கலாம். இது வந்து மல்லித்தூள், எந்த மசாலா வந்து எக்ஸ்ட்ரா மசாலாலாம் ஆட் பண்ணலைங்க. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, இல்லைன்னா சாம்பார் பொடி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வர மிளகா பொடி யூஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் குழந்தைங்களுக்கு அதெல்லாம் கொடுக்குறப்ப வர மிளகா பொடி வந்து கொஞ்சம் வயிறெல்லாம் எரியிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து நான் அதை யூஸ் பண்ணல. நான் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு ஆஃப் குக் ஆனால் போதுங்க. ஏன்னா பீக்கங்காய் போட்ட உடனே தண்ணி விட்டு நல்லா வந்து கொஞ்ச நேரம் வேக விடுவோம். காய் போட்டுங்க, லைட்டாக தூளுப்பு வந்து போட்டுக்கலாம். தூளுப்பு போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா வதங்குற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க.
ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அந்த எண்ணெயிலேயே வந்து பீக்கங்காய் நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து மிளகா பொடியும் மஞ்சள் தூள் மட்டும்தான் நான் ஆட் பண்ண போகிறேன். வேறு எந்த மசாலாவும் வேண்டாம். வேறு வந்து இந்த மல்லிப்பொடி, கரம் மசாலா, அந்த சிக்கன் பொடி, மட்டன் பொடியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒன்றா வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருந்தால் அது போடுங்க, வர மிளகா பொடியும் போடலாம். இது வந்து குழந்தைங்க வந்து இந்த காயெல்லாம் மோஸ்ட்லி சாப்பிட மாட்டாங்க. பாருங்க, மிளகா பொடி போட்டு லைட்டாக அந்த எண்ணெயில் வறுத்த உடனே நல்லாவே ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. நல்லாவே கொல கொலன்னு நல்லா வேகட்டும். அப்போதான் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டாச்சு. டேஸ்ட் பார்த்துட்டு இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இங்கே பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு. தண்ணியெல்லாம் பாருங்க நல்லா சுண்டிருச்சு. இங்கே பாருங்க, மீதி இருக்கிற கொஞ்சம் தண்ணி இருக்கிறதும் அதுவும் வந்து நல்லா வந்து குறையட்டும். அது வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டு இருக்கலாம். திரும்ப மூடி வச்சு கிளறலாங்க, அது தேவையில்லை, அப்படியே கிளறி விடலாம். பாருங்க, தண்ணிலாம் வந்து போயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதுங்க. ஏன்னா அப்பதான் சாப்பாட்டுக்கு வந்து பிசைஞ்சு நல்லா சாப்பிட முடியும். இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா பொரியல் மாதிரி ஆயிருங்க. பீக்கங்காய் பொரியல் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து நான் இதே ரெசிபியில் வந்து நான் போடுறேன். ரொம்ப ஈஸி டிஷ் தான் வந்து நான் எடுத்து பண்ணிட்டு இருக்கேங்க. பாருங்க, அவ்வளோதான். பாருங்க, அந்த தண்ணி எல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா குழம்பு மாதிரி ஆயிடுச்சுங்க. பீக்கங்காய் நல்லா வந்து சாஃப்டாக குக் ஆயிருக்கும். எடுக்கிறப்ப பிஞ்சு பீக்கங்காயை பார்த்து எடுங்க. நம்ம நெயில் இருக்கு இல்லையா, அந்த நெயில நல்லா கிள்ளி பார்த்து எடுங்க பீக்கங்காய். அவ்வளோதான், நம்மளோட டிஷ் வந்து முடிஞ்சிருச்சு. என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற அடுத்த ஈஸியான ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நான் வந்து அடுத்தடுத்து வந்து ஈஸியாக ரொம்ப ஒரு 10 மினிட்ஸில் ஆகிற மாதிரி ரெசிபிஸ் மட்டும்தான் நான் சூஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். அடுத்தடுத்த ரெசிபி வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோட டிஷ் வந்து பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து நல்லா வந்திருக்கு. Okay, thank you friends.